ஞானஸ்தானத்தின் வாயிலாக நாம் என்ன பெறுகிறோம் என்பதை பார்ப்போம். கடவுள் எரேமியாவிடம், என் வார்த்தைகளை உன் வாயில் வைத்துள்ளேன் என்று கூறினார். பொதுவாக கிறிஸ்தவர்கள் ஆண்டவரின் வார்த்தையை பேசுகிற பணியை செய்ய அழைக்கப்பட்டுள்ளனர். இதை ஞானஸ்தானத்தின் வாயிலாக பெறுகிறோம். ஆனால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட வழிமரபினர், அரச குருக்களின் கூட்டத்தினர், தூய மக்கள் இனத்தினர், அவரது உரிமை சொத்தான மக்கள். எனவே உங்களை இருளினின்று தமது வியத்தகு ஒளிக்கு அழைத்துள்ளவரின் மேன்மை மிக்க செயல்களை அறிவிப்பது உங்கள் பணி. 1 பேதுரு 2ஆம் அதிகாரத்தில் 9வது வசனம். இறைவாக்கு உரைத்தலானது கடவுளின் வார்த்தைகளை வாசிக்கும் போது மற்றும் மனதில் எழும் சிந்தனைகளால் மற்றும் தூய ஆவி நம்மிடம் பேசும்போது காட்சிகள் மூலம் மற்றும் கனவுகள் மூலம், வானதூதர் தோன்றும் காட்சிகள், விண்ணுலக தரிசனம் ஆகியவற்றின் மூலம் செயல்படுகிறது. தீர்க்க தரிசனம் எழுத்து, சொல், செயல், பாடல்களின் மூலம் வெளிப்படுத்தப்படுகிறது. ஒரு சமயம் 6 வருடங்களாக குழந்தை இல்லாத தம்பதிகளுடன் இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கையில் நான் தூய ஆவியால் நிரப்பப்பட்டு, கடவுள் உங்களுக்கு தூய ஆவியால் ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தைகள் கொடுப்பார் என்று கூறினேன். அவர்கள் கவனமுடன் அதற்கு செவி சாய்த்தார்கள். சில மாதங்களுக்கு பிறகு இரட்டை குழந்தைகள் அந்த தம்பதியினருக்கு பிறந்தது. நீங்கள் தூய ஆவியால் நிரப்பப்பட்டு ஆவியின் பிரசன்னத்தை உணர்ந்து பேசும்போது ஆவியானவர் உங்களில் இருந்து பேசுகிறார். இவ்வழியாகவும் இறைவாக்கு வெளிப்படுகின்றன. நீங்கள் தனி மனிதரை பற்றிய இறைவாக்கை கூறலாம். நீங்கள் குழு அமைப்பு பற்றிய இறைவாக்கை கூறலாம். நீங்கள் தேசத்திற்கான இறைவாக்கை கூறலாம். இறைவாக்கு தனிப்பட்ட ஜபத்திலும் வெளிப்படுகிறது. நீங்கள் இவ்விதமாய் ஜெபிக்கும்போது மக்கள், நாடு மற்றும் அவர்களது குடும்பத்திற்கு தூய ஆவியானவர் ஆசீர்வாதத்தை அருளுவார். நீங்கள் மற்றவர்களுக்காக பரிந்து பேசி ஜெபிக்கும்போது, தனிமையில் மற்றும் குழுவாக ஜெபிக்கும்போது இறைவாக்கு உரைக்கலாம். இறைவாக்கு உரைத்தலும் பரிந்து பேசுதலும் ஒன்றிக்கும் போது வல்லமை வெளிப்படுகிறது. அது உயிரற்றவைக்கு உயிர் கொடுக்கிறது. உலகத்தில் வல்ல செயல்கள் நிகழும்போது இறைவாக்கு உரைத்தல் முன்கூட்டியே உரைக்கப்படுகிறது. கடவுள் தம் மக்களிடம் இறைவாக்கு உரைத்தல் வாயிலாக பேசுகிறார். தொடர்வோமா நண்பர்களே?